ஃபைல் எழுந்துங்கப்பா, நேராச்சு.
டேய், ராத்திரி ஏதாவது பார்த்தியா?
அண்ணா ஒண்ணுமே பார்க்கல அண்ணாத்த, நல்ல தூக்கம் அண்ணாத்த.
சரி போ போ போ. மருத
அண்ணே,
ராத்திரி என்னடா பார்த்த?
பார்த்தனே.
பார்த்தையா?
என்ன கனவுல வீரக்கடல் சினிமா பார்த்தேன். அதுல பி எஸ் வீரப்பா சிரிச்சாரு பாருங்க. இப்படியே என்ன இப்படியே தான் சிரிச்சாரு.
போங்கடா பைத்தியக்காரங்க. நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் வார்டன் சாரா. என்ன புது மரியாதை? இன்னைக்கு என்ன கிழமை?
நியாயர் நீங்க சாமி.
டேய் சனிக்கிழமைடா.
ஆமா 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 ஆமா.
மாறி நீ எல்லாமே மாறி சொல்ற. ஆமா, தோள் மேல தோள் போட்டு போறீங்களே, தோழமையா?
ஒற்றுமை ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
உண்டு வாழ்வு, உண்டாத்தான் வாழ்வு. நீ குண்டா இருக்கிறதே தெரியல. அடச்சி போங்கடா.
ஆயிட்டுங்க.
டேய் கணேசா, அங்க என்ன பண்ற?
ஏய், கொள்ளம் போயிட்டான்டா, கொள்ளம் போயிட்டான்டா.
சீக்கிரம்டா.
ஓடா ஜல்லி, ஜல்லி வாடா. இவெல்லாம் வந்துட போறான்டா. ஓடுற கீழே, தள்ளுடா கீழே.
போடுறேன்
ஏன்டா யோசிக்கிறா? தள்ளுடா. நிறுத்தடா குப்பைய. ஓடு ஜல்லி,
போடுறேன்
ஓடுறா ஜல்லி.
போடுறேன்.
தள்ளுடா மடையா, தொலைஞ்சாண்டா ராஸ்கல், தொலைஞ்சாண்டா.
என்ன இன்னைக்கு கசமுசா எதுவும் இல்லாம அமைதியா இருக்க? இது நம்ம ஜெயில் தானா? நம்ம ஜெயில் தான்.
எங்கடா அந்த சங்கிலி?
அவனுக்கு காலையில இருந்து பேதி, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்.
தொடரடிக்கு பையன், தொடரடிக்கு பையன்.
கந்தசாமி ஆஜர் சார். சப்பானி ஆஜர் சார். முனியாண்டி ஆஜர் சார். மாரி
ஆஜர் சார்.
ஆஜரா? ஆறடி உயரத்துல நிக்கிறேனே, ஆஜர் வேற சொல்லணுமா? அப்படி இருந்தீங்க, ஆஜர் சொல்லிட்டீங்களே. ஆ, ஒரடி ஆயிடு உள்ளடி இருக்க.
சில சமயத்துல சாத்தான் கூட வேதம் படிக்கும். பாபா
அத நாம கேட்க வேண்டியது இருக்க. ஓடுங்கப்பா.
நாராயணன், நாராயணன், நாராயணா, நாராயணா, நாராயணா.
நாராயணா
இருந்தாலும் அவர் அதுக்கு
வந்தேன் ஐயா.
ஆஜர்னு சொல்லையா?
ஆஜர் சொல்ல சொன்னா வாய காட்டுறியா? நீ என்ன கிருஷ்ண பரமாத்மாவா உலகத்தை காட்டுறதுக்கு?
இவ்வளவு நேரமா கூப்பிடுறோம் இல்ல, காது கேட்கல? எங்க போயிருந்த?
கல்லா இருந்தியா?
ஆமா, சிறிது நேரத்துக்கு முன்பு வரை யாம் கல்லாகத்தான் இருந்தோம்.
என்னது கல்ல இருந்தியா?
ஆமாம் ஐயா, இங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தும் எம்மை கல்லாக்கி விட்டன.
அதுக்கு என்ன செய்யறது? கொலை செய்தவன் தண்டனையிலிருந்து தப்ப முடியுமா?
உண்மைதான், கொலை செய்தவன் நிச்சயம் தண்டனையை அனுபவித்துதான் தீர வேண்டும்.
இத பாரு, இதெல்லாம் நிறுத்து. பத்து தடவை கூப்பிட்டேன், நீ ஏன்னு கேட்கல. நிச்சயமா உனக்கு தண்டனை உண்டு.
என்ன தண்டனை?
இன்னைக்கு கைதிகளுக்கெல்லாம் இவன் தான் சமையல்.
யாரது? மூச்சு இங்க வந்து விழுந்துட்டானே. ஏ ஏ எழுந்திரு எழுந்திரு எழுந்திருப்பா. யார் நீ? சொல்லு.
நான் நான் ஒரு கைதி.
ம் சொல்லு. ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தியா?
இல்ல, எப்படி வந்தேன்னு தெரியாது.
பின்ன எப்படி இங்க வந்த?
நான் தானே சொல்றேன், ஜெயில என் கூட மாரின்னு ஒரு கைதி இருந்தான்.
மாரியா?
மாரிமுத்துங்கிறது அவன் முழு பேரு. அவன் பார்க்க ரொம்ப பயங்கரமா இருப்பான். அவனும் அவன் ரெண்டு கூட்டாளியுமா சேர்ந்து பெருமாள் கோவில் நகையெல்லாம் கொள்ளைச்சிருக்காங்க.
சொல்லு சொல்லு.
மாறி மத்த கூட்டாளிகளை ஏமாத்திட்டு அந்த நகையெல்லாம் ஒரு இடத்துல புதைச்சு வச்சிருக்கானா.
ஏ சொல்லு சொல்லு.
இத ஜெயில இன்னொரு கூட்டாளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அதை நான் கேட்டுட்டேன். இந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு என்ன போட்டு அடிச்சுட்டான். நான் மயக்கமா விழுந்துட்டேன்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு குப்பை மேட்ல இருந்தேன். இவ்வளவுதானே எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா,
எந்த ஒடிச்சு வச்சிருக்கிறதா சொல்லு.
எங்கேயோ மாருதி மலையில ஆஞ்சநேயர் கோவில், அங்க இருக்கிற குளத்தடியில போட்டு வச்சுதான் பேசிட்டு இருந்தாங்க. அண்ணே, ஏன் சிரிக்கிறீங்க?
ஏன்னா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படின்னா நீ
அவன் ஏமாத்துனதா சொன்ன மாயாண்டி நான் தான்டா.
அட பாவி, அந்த பாவத்தை செஞ்சவன நீ ஒருத்தனா?
ஆமாண்ணே, நானே கோவில் சொத்தை நீங்க அபகரிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் உங்க பின்னாலேயே நான் ஓடி வந்தேன்.
தம்பி, இவ்வளவு காலமா பாவத்தையே செஞ்சுக்கிட்டு இருந்தனா சாக போற நேரத்திலேயாவது அதுக்கு பரிகாரத்தை தேடிக்கணும்ப்பா.
என்னென்ன செய்யணும் சொல்லுங்க.
தம்பி, பல கோவில்கள்ல கொள்ளையடிச்சு அந்த சொத்தையெல்லாம் ஒரு பெருமாள் கோயில கொண்டு போய் சேர்த்துறப்பா.
நானா? ஓ
தம்பி, ஏப்பா தயங்குற? கைதியா இருக்கிற நாம இதை எப்படி செய்ய முடியும்னு யோசனை பண்றியா? மாறு வேஷத்துல போப்பா.
மாறு வேஷத்திலேயா?
ஆமாப்பா, ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்காக நம்ம நம்ம நாமே மறைச்சுக்கிறத தரோம். தம்பி, இதையெல்லாம் செய்து முடிக்கிறேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா, சத்தியம் பண்ணி கொடுப்பா.
சத்தியமா சொல்றேனே, இந்த கோவில் சொத்தெல்லாம் ஆண்டவனுடைய திருப்பணிக்கே செலவழிக்கிறேன். சத்தியமா செய்யறேனே.
தம்பி, இப்பதான்ப்பா நான் நான் நிம்மதியா நிம்மதியா சாவேன். அஞ்சனாயா
எப்படி தூங்குறான் பாத்தீங்களா? பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறதாக நினைப்பு.
எப்படியோ தப்பி வந்துட்டான். ஒரேடியா தூங்க வச்சுட்டோமா?
அண்ணனே இருங்கண்ணே, ஒரு தடவை தான் தோத்து போயிட்டீங்க. வாங்க போய் வாடனை கூப்பிட்டு வருவோம். வாங்க.
வாடர் வாடர், என்ன வாடர் வாடர்னு ஆர்டர் போடுற? என்ன திமிரா?
ஏய்,
மாரி மாரி
என்னடா டான்ஸ் ஆடுற? எங்க கிட்ட மட்டும் எக்குத்தக்க பேசுறைய வந்து பாரு.
எங்க
சமையல் வேலை செய்ய வேண்டிய நாராயணா என்ன செய்யறான்னு வந்து பாரு.
என்ன செய்யறான்?
சொல்லேண்டா.
ரங்கநாதர் மாதிரி பள்ளி கொண்டிருக்கான். பாம்பு மேலையா?
அடிச்சே வாயா.
வர்றேன்.
பாத்தியா, சமையல் செய்யாம தூங்கிட்டு இருக்கான்.
டேய் நாராயணா, டேய் நாராயணா,
டேய்
அனந்த சயனா பரந்தாமா, அடச்சி எந்திரா.
கூப்பிட்டீர்களா?
ஆமா, அவளை வாங்கிட்டு வந்து குசல விசாரிக்க வந்திருக்கேன்.
கொடுங்களே.
குட்டுக்கிறேன். ஏண்டா நாராயணன் பேர் வச்சாலே தூங்க வேண்டியதானா?
என்ன செய்வது, வேலை இல்லை என்றால் தூக்கம் தான் வருகிறது.
டேய், சமையல் என்னாச்சுடா?
எல்லாம் தயார்.
தயாரா?
நலபாகம் உள்ளே சென்று பாருங்கள். குறை இருந்தால் வந்து கூறுங்கள். போங்கள்.
மாரி, இது மனுஷ வேலையா இல்ல மாயா பஜார் வேலையா? அப்பா நாராயணா, உன்னால எதுவும் ஆக்க முடியும்.
இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப பிரமாதம், அமிர்தமா இருக்கு.
போட்டு போடா. யாரும் போடாதீங்க.
அது யாரா?
டேய்,
ஏம்பா மாறி மத்தவங்க வயித்துல அடிச்சு உன் வயித்த வழக்க பாக்குறியே, பாவமா இல்ல?
ஏண்டா எங்கிட்ட இருந்து தப்பிச்சுதம் இல்லாம தத்துவமா பேசுற? டேய், நான் யார் தெரியுமா? பாம்பு.
நான் யார் தெரியுமா? அந்த பாம்பு மேலேயே படுத்துக்கிட்டு இருக்கிறவன்.
என்னட்ட வாலாட்டுன வைகுண்டத்துக்கே அனுப்பிச்சு வச்சிருவேன்.
வைகுந்தமா? ஆஹா, வந்து ரொம்ப நாளாச்சு.
ஏண்டா கிண்டலா பண்ற? டேய், மாறியில குத்துன மாதிரி வலிக்குதுடா.
என்னது இது? ஐயோ, அவனை குத்துறீங்க, உங்க கையில ரத்தம் ஊத்துது.
எங்கடா அவன்? ஏண்டா அவன் அடிக்க சொன்னா எங்கால விழுகிற மடையா?
அபயம் அபயம், நல்லா இரு.
மாறி வலிக்குதா?
யாரா நீ? உண்மை சொல்ற.
நாராயணன்.
நாராயணத்தை என் கையாலேயே கொண்டுட்டு நாடு. டேய்.